Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை நாலு வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்ப்போம். இன்றைய விரலி மஞ்சள் விலை நேற்றைய விலையை விட சற்று அதிகம். இன்றைய கிழங்கு மஞ்சள் விலை நேற்று நேற்றைய விலையை விட சற்று குறைவு. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வரவு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு மூட்டை. இதில் விற்பனையான மூட்டைகள் முந்நூற்றி எண்பத்தஞ்சு. டோட்டல் லாட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் ஒம்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொம்போது முதல் பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது வரை விலை போயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் ஒம்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது முதல் அதிகபட்சம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது வரை விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.